தங்கம் தென்னரசு அவர்களோட இந்த பட்ஜெட் அப்படிங்கிறது கோயபல்ஸ் அக்கௌண்ட் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அது எப்படி கூச்சமே படாம இந்த பட்ஜெட்டை வாசிச்சாரு அப்படின்னு எனக்கு சத்தியமாவே தெரியல. நிதியே இல்லை, எதுக்குடா நீ இவ்வளவு பெருமை பீத்தன அப்படின்னு.
அதிமுக ஒரு சிறந்த எதிர்கட்சியாக செயல்பட முடியாமல் தத்தளிக்கிறது அப்படின்னு கேட்கிறார்.
அப்படி கிடையாது, அதிமுக சிறந்த எதிர்கட்சியா தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா
இல்ல, அத இந்த பாஜகவுக்கு பதிலாக அதிமுக தான் செய்திருக்கணும். ஏன் அதிமுக செய்யல? வெறும் அறிக்கையோட உங்க தலைவர் பொதுச் செயலாளர் வந்து பேட்டியோட நிறுத்திக்கிட்டார்.
இல்ல இல்லை, சமூகத்துக்கு பயன்பட்டா அது திமுக ஏன் செய்ய போறான்? சமூகம்னா அவங்களுக்கு என்ன தெரியுங்களா? அவங்களோட குடும்பம் தான். சபரீசன், ஸ்டாலின், செந்தாமரை, துர்கா அம்மையார், இவங்க தான் அவங்களோட சமூகம். இப்ப annamali வந்து என்னோட குடும்ப செலவுகளுக்கே என் நண்பர்கள் தான் காசு தராருன்னு, அந்த நண்பரே செந்தில் பாலாஜி தான் நான் சந்தேகப்படுறேன். அமைச்சரவை பதவியை விட்டு இவரை நீக்கணும்னு நீதிமன்றம் உத்தரவிட சொல்லி, ஆனா இடி போகலை அப்படிங்கிறப்ப இது எல்லாமே அண்டர் டீலிங். நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அலற மாதிரி அழு, நீ பண்ற எல்லாத்தையுமே நான் எதுக்கிறதா மட்டுமே காமிச்சுக்கிட்டாதான் அதிமுகன்னு ஒரு கட்சி செயல்படவே இல்லை அப்படிங்கிற மாதிரி காட்ட முடியும். ஒரே வார்த்தையில சொல்லிடுறேன், சசிகலா குடும்பத்துக்கே விபூதி அடித்தவர் சரிங்களா இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படிங்கிற ஒரு தனிப்பெரும் தலைவருக்கு Annamalaiyோ பன்னீர்செல்வமோ டிடிவி தினகரனோ ஸ்டாலினோ Udhayanidhiயோலாம் ஒரு ஆளே கிடையாது. டாஸ்மார்க் ஊழல் நடந்தது அப்படிங்கிறது அப்பட்டமான உண்மை. பார் நடத்துறவங்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னா தெரியும். நான் கூட விசாரிச்சிருக்கேன். என்ன தெரியுங்களா சொல்றாங்க, இதுக்கு பேர் வந்து எக்ஸ்ட்ரா பெட்டியாம், ஹை மிடில் லோ அப்படின்னு வச்சிருக்காங்க. அது எங்களோட பொதுச் செயலாளர் எடப்பாடியார் ரொம்ப தெளிவா சொல்லிட்டார், இது கரையேற போற கப்பல், உயிர் பிழைக்கணும்னு நினைக்கிறவங்க ஏறிக்கலாம் அப்படின்னு. அந்த அடிப்படையில திரு seeman அவர்களோட அந்த பேச்சை நான் வரவேற்கிறேன்.
வணக்கம் savukku media நேயர்களே, இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அதிமுகவின் தகவல் தொழில்நுட்ப நிர்வாகி திரு வெங்கிரத்தினம் அவர்கள். அவர்களோடு பல்வேறு விஷயங்கள் குறித்து உரையாட இருக்கிறோம். வாருங்கள் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக அரசு சமயத்தில் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தைஞ்சு இருபத்தாறுக்கான பட்ஜெட்டை அறிமுகப்படுத்தியது. இந்த பட்ஜெட்டை வந்து அதிமுக என்ற கட்சி எப்படி பார்க்குது, நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இது நம்ம பெஸ்ட் பார்லிமெண்டேஷன் அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு திரு வைகோ அவர்களுக்கு ஒரு விருது கொடுத்துருப்பாங்க. அது எதுக்காக கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா, அப்ப வெளியிடப்பட்ட அந்த பார்லிமெண்ட்டோட அறிக்கைக்கு அவர் பதில் கொடுக்கும்போது this is an account of Goebbels அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். என்னடா இது கோயபல்ஸ் கணக்குன்னு சொல்றாங்களே, அப்படி என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தேடுறாங்க.
கோயப்பல் சேரம்னு சொல்லுவாங்க.
என்ன கருமண்டா இது கோயபல்ஸ் அக்கௌண்ட்னு சொல்லிட்டாரே அப்படின்னு தேடுறாங்க. பிறகுதான் கோயபல்ஸ் யாருன்னு தெரிஞ்சுது. வைகோ சொன்ன அந்த விவாதத்தோட வீரியம் அதன் பிறகுதான் அவங்களுக்கு தெரிஞ்சுது. இது வந்து ஒரு நூறு கோயபல்ஸோட கணக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். அதாவது கோயபல்ஸ் அப்படிங்கிறவரு ஹிட்லர் கிட்ட வேலை செஞ்ச ஒருத்தர். அவருக்கு என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிட்லர் டெய்லி எத்தனை பேரை கொல்றாரோ அவங்கள கணக்கெடுக்கணும். கோயபல்ஸுக்கு ஒரு கட்டத்துக்கு மேல ஆமா இவன் டெய்லி யாரையாவது கொலை பண்ணிக்கிட்டே இருக்கான், இதை கணக்கெடுக்கிறதா நமக்கு வேலை அப்படின்னு அந்த வேலையை செய்யல. ஒரு நாள் ஹிட்லர் கூப்பிட்டு, இப்பா அவனை கணக்கெடுக்க சொன்னனே எவ்வளோப்பா அப்படின்னு கேட்க, நம்ம தான் எழுதி வைக்கலையே ஒன்றும், இவரா வாய்க்கு வந்ததை ஒன்று சொல்றாரு. அது பார்த்தா மொத்த ஜெர்மன் மக்கள் தொகையை விட கூட இருக்கு.
ம்.
அப்ப அது பொய் கணக்கு. அதே மாதிரி நம்ம தங்கம் தென்னரசு அவர்களோட இந்த பட்ஜெட் அப்படிங்கிறது கோயபல்ஸ் அக்கௌண்ட் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அது எப்படி கூச்சமே படாம இந்த பட்ஜெட்டை வாசிச்சாரு அப்படின்னு எனக்கு சத்தியமாவே தெரியல. ஒரு சாதாரணமா இப்ப எடுத்துங்களேன், ஒரு விஷயம் நம்ம செய்யறோம் அப்படின்னா அதுக்கான நிதி ஆதாரம் இருக்கா? சாதாரணமா வீட்டுக்கு நாம ஒரு பொருள் வாங்க போறோம்னாலே நம்ம கிட்ட காசு இருக்கா? ஒரு ஜவுளி கடைக்கு போனா கூட அதுக்கு உண்டான காசு இருக்கான்னு தான் பார்ப்போம். சரிங்களா? ஐநூறுரூவாயை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு ஒய்ஃப் கிட்ட போயிட்டு நீ போய் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை எடுத்துருவாடி அப்படின்னு சொன்னா பில்லு வாங்க வரும்போது நமக்கு விளக்கமாறும் சேர்ந்து வரும். நிதியே இல்லை, எதுக்குடா நீ இவ்வளவு பெருமை பீத்தன அப்படின்னு. ஒரு குடும்பத்துக்கே நிலைமை இதுதான் அப்படிங்கிறப்ப ஒரு மாநிலத்துக்கு இவங்க நிதி இல்லை, நிதி ஒதுக்கப்படலை, என்ன செய்ய போறோம்னு தெரியல, விடுப்பு சரண்டருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல், சரிங்களா, உங்களோட ஆட்சியே முடிய போகுது. அதன் பிறகு நீங்க எப்படி பட்ஜெட் போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அப்படின்னு அறிவிப்பீங்க? இந்த கிராமத்துல சொல்லுவாங்க, பெக்காத பிள்ளைக்கு பெருமாள்னு பேர் வச்சானா அப்படின்னு.
ம்.
அந்த மாதிரி தான் இருக்கு. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்க ஆட்சி இருக்க போகுதா? அதுக்குள்ள தேர்தல் வரதானே போகுது. எந்த அடிப்படையில நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் சேர்த்து பட்ஜெட் போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ஆக்சுவலாக அவங்க சொல்கிற பீரியட் வேற வந்து இந்த சட்டம் ஒழுங்கு நிர்வாகம் எல்லாம் தேர்தல் ஆணையத்திட்ட இருக்கும். கரெக்டாக நான் சொல்கிறது?
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது அப்போ இருந்து அந்த அது வந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு சொல்கிறதுக்கே வந்து உரிமை இல்லை, இல்லை வந்து சொல்ல முடியாது. அது ஆக்சுவலாக எப்படி சொல்கிறது, சட்டத்துக்கு புறம்பானது, எதிரானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
அதாவது நம்ம udhaynedhi அவர்கள் இருக்கார்ல, மொத மொத அவர் என்ன பிசினஸ் பண்ணாரு அப்படின்னா, savukku அண்ணன் கூட பேசியிருப்பாரு, இந்த ஸ்னோ பவுலிங் அப்படின்னு. ஸ்னோ பவுலிங்னா என்ன? உருட்டுறது. அன்னைக்கு உருட்ட ஆரம்பிச்சவர் இன்னைய வரைக்கும் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அரசியல்ல வந்து உருட்டுற வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். இப்படி எப்படியும் ஜனவரியிலேயே வந்து உங்களுக்கு முறைப்படி தேர்தல் அறிவிப்பு அப்படிங்கிறது வந்துடும். அதோட அரசாங்கத்தோட அதிகாரம் எல்லாமே முற்று பெறும், நடத்தை விதி அப்படிங்கிறது அமலுக்கு வந்துடும்.
ஆமாம்.
நீங்க எந்த அடிப்படையில நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல, அதாவது இது வந்து தேர்தல் அறிக்கைன்னு வேணா எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அறிக்கையை தயாரிக்கிறதுக்குன்னு ஒரு குழு போடுவாங்க பாத்தீங்களா? டி ஆர் பாலு, கனிமொழி இவங்கெல்லாம் சேர்த்து போடுவாங்க. இந்த வாட்டி கனிமொழியெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. அவங்க உள்கட்சிக்குள்ளேயே ஆயிரம் பிரச்சனை இருக்கு, நம்ம மீடியா அதை பத்தி பேச மாட்டாங்க. இப்ப தேர்தல் அந்த அறிக்கை தயாரிக்கிறதுக்கு ஒரு குழு இருக்கும் பாத்தீங்களா, அதை தான் இவங்க கொண்டு வந்து பட்ஜெட்னு படிச்சு வச்சிருக்காங்களோ அப்படிங்கிற சந்தேகம் தான் நமக்கு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவர்களோட இந்த தேர்தல் அறிக்கை பழசு கொடுத்தாங்கல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, அதுல எவ்வளவோ கொஞ்சம் கூட நடைபெற சாத்தியமே இல்லாத விஷயங்களை எல்லாம் சொல்லியிருந்தாங்க. நிறைய சொல்லலாம். குறிப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா பழைய ஓய்வூதிய திட்டம். பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுத்தா ஒரு மாசம் கூட இப்ப வேலை செய்யக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் போட முடியாது. அந்த அளவுக்கு தான் நம்மளோட நிதி நிலைமை இருக்கு. சரிங்களா? இது மாதிரி செய்யவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சதெல்லாம் வாய்க்கு வந்ததை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. நான் எப்படி இந்த கிராமத்துல சொல்லுவாங்கல்ல, இப்ப பார் பாம்பு வந்து கீரியோட சண்டை போடே போகுது அப்படின்னு குரலி வித்தை காட்டுவாங்க பாத்தீங்களா? ஸ்டாலின் ஒரு அக்மார்க் குரலி வித்தைக்கார் அப்படிங்கிறது தான் இந்த பட்ஜெட்ல ரொம்ப தெளிவா தெரியுது.
இல்லை, பட்ஜெட்டில் வந்து நம்ம எல்லா எல்லா திட்டங்களையும் அப்படி சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு திட்டம் வந்து மக்களுக்கு வந்து பயன்படும், இல்லை அந்த சமூகத்துக்கு பயன்படும், அந்த மாதிரி இருக்கும்ல. அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சது என்ன சொல்லுவீங்க?
சமூகத்துக்கு பயன்படுறது திமுக காரங்கள்ட்ட இருந்து எப்படிங்க வரும்? சமூகத்துக்கு பயன்பட்டா அது திமுக காரன் ஏன் செய்ய போறான்? சமூகம்னா அவங்களுக்கு என்ன தெரியுங்களா? அவங்களோட குடும்பம் தான். சபரீசன், ஸ்டாலின், செந்தாமரை, துர்கா அம்மையார், இவங்க தான் அவங்களோட சமூகம். சரிங்களா? இப்ப ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த எல்லாரும் என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க, ரெண்டு கோடி குடும்பங்கள் என்னோட பிறந்த நாளுக்கு மகளிர் வாழ்த்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாருப்ப நீங்க பார்த்திருப்பீங்க. அதை ரெண்டரை கோடி ரேஷன் அட்டை அப்படிங்கிறது இருக்கு. ரெண்டரை கோடி ரேஷன் அட்டைக்கு நீங்க மகளிர் உதவித்தொகை கொடுத்துட்டீங்களா? உரிமை தொகை கொடுத்துட்டீங்களா? ஒன்னே கால் கோடி கொடுத்துட்டீங்க. அப்ப கொடுக்கப்படாத மீதி ஒன்னே கால் கோடி குடும்பம் உங்களை வாழ்த்தாம தானே விட்டுருக்கு. எடுத்துக்கலாங்களா?
உங்களுக்கு எதிராக தான் வாக்களிக்கும்.
உங்களுக்கு எதிராக வாக்களிக்கும், உங்களை வாழ்த்தாது, சாபம் விடும். பைனான்ஸ் விட்டுட்டு வட்டி கட்டிக்கிட்டு நாலு செயின் போட்டிருக்கவங்களாம் உரிமை தொகை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. போய் சேர வேண்டியவங்களுக்கு சேரல, முறைப்படி கணக்கு அப்படிங்கிறதே எடுக்கப்படலை. இந்த மாதிரி தான் நடந்திருக்கு. இப்ப நீங்க சமீபத்துல கூட ஜெயங்கொண்டத்துல ஒரு கொள்ளை சம்பவம் நடந்தது. அந்த செய்தியை பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்டாலின் அரசாங்கத்தோட நிர்வாக திறனோட லட்சணம். ஒரு பெண்மணி நூறு நாள் வேலைக்கு போயிருக்காங்க. சரிங்களா? அவங்க வீட்டுல ரொக்க பணம் ஒரு லட்சம், நூறு பவுன் நகை கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. நூறு பவுன் நகையும் ரொக்க பணமா ஒரு லட்சமும் பீரோல வச்சிருக்கவங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டியதா நூறு நாள் வேலை? அதே ஊர்ல எத்தனையோ ராக்காயி மூக்காயி அன்றாட சாப்பாட்டுக்கு வழி இல்லாம நூறு நாள் வேலைக்கு அட்டை கிடைக்காம பசி பட்டினியோட வாழ்றதும் நடக்குது. இப்ப திட்டங்கள் அப்படிங்கிறது இல்லாதவர்களுக்கு போய் சேரணும். அப்ப அதுக்கான ஒரு கால இடைவெளி அப்படிங்கிறது இருக்கணும். நான் இத்தனை கரெக்டா சர்வே பண்ணி தான் அதை கொடுக்குறேன் அப்படின்னு. இப்ப இந்த பட்ஜெட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரே வருடத்தில் நாங்கள் இருபது லட்சம் மடிக்கணினிகள் கொடுப்போம். எப்படி நீங்க பயனாளியை தேர்வு செய்வீங்க ஒரு வருஷத்துக்குள்ள சொல்லுங்க? நாலு வருஷமா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? மடிக்கணினி அப்படிங்கிறது புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய கனவு திட்டம். இன்னும் சொல்ல போனா என்ன மாதிரி ஆட்களே மடிக்கணினியை தொட்டு பார்த்தது என் அண்ணன் வீட்டு பிள்ளைய வாங்கிட்டு வந்தப்பதான். அதை பார்த்தா நமக்கு ஆச்சரியமா இருக்கும். நமக்கு ஒரு போன், நம்ம இந்த இளைய வயதுல இருந்த காலகட்டத்துல நம்மள போனையே தொட விட மாட்டாங்க, உடச்சு கிடச்சி விடாதுன்னு.
இல்லை, அந்த டைம் அந்த டைமில் வந்து ஸ்மார்ட் ஃபோனே வரல, ஆனால் லேப்டாப் கொடுத்தாங்க அதிமுக தரப்புல.
ஆமா, எவ்வளவு பெரிய விஷயம் இது.
இல்லை, நான் வாங்கியிருக்கேன் நான் வாங்கியிருக்கேன் லேப்டாப்.
இத நிறுத்தி வச்சுட்டு நாலு வருஷமா கூச்சமே இல்லாம நிறுத்திட்டு ஒரே வருஷத்துல இருபது லட்சம் தரேன்னீங்கன்னா எப்படி தருவீங்க சொல்லுங்க? இப்ப ஜியோ க லியோ காலையில சாப்பிட்டாரான்னு தெரியல. காலையில சாப்பிட்டா ஒரு அஞ்சு இட்லி சாப்பிட்டுருப்பார். மதியத்துக்கு லியோ பத்து இட்லியா சாப்பிட சொன்னா சாப்பிட்டுருவாரா? நீ காலையில சாப்பிடலப்பா, மதியம் பத்தா சாப்பிட்டுருன்னு.
எப்படிங்க சாப்பிட முடியும்? நாலு வருஷத்துல நீ அஞ்சு அஞ்சு லட்சமா கொடுத்துட்டு வந்திருந்தீங்கன்னா இப்ப அஞ்சாவது வருஷத்துல ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்த அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு லட்சம் மடிக்கணினி கொடுத்துருவேன். ஒரே ஒரு இடத்துல எப்படி இருபது லட்சம் கொடுக்க முடியும்? மக்களை முட்டாளா நினைத்தவர்கள் எல்லாமே முட்டாளாகி ஏமாந்து போனது அப்படிங்கிறது தான் வரலாறு. இதுலயும் திமுகவோட ஒவ்வொரு தோல்வியவும் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். திமுகவோட தோல்வி அப்படிங்கிறது சாதாரணமாவே இருக்காது, படுதோல்வியா தான் இருக்கும். திமுகவோட வெற்றிங்கிறது சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்டமாவே இருக்காது, சரிங்களா? நெக் டு நெக் போய் தான் அவங்க வெற்றி அடைவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே கூட பத்து வருட ஆன்டி இன்கம்பன்சி, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆளுமை இல்லாத ஒரு நிலை, தினகரன் மாதிரி துரோகிகளால பிரிக்கப்பட்ட ஒரு நிலை, இவ்வளவையும் தாண்டி மூணு சதவீதம் தானே அவங்களால கூடுதல் வாக்கு பெற முடிஞ்சுது.
சரி, அந்த மாதிரி வந்து திமுக நீங்க சொல்றீங்க, திமுக என்ற கட்சி வந்து தன் குடும்பத்துக்காக உழைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க, மக்களுக்காக எதுவும் செய்யவில்லை, மிகப்பெரிய அளவில் ஆன்டி இன்கம்பன்சி மக்கள் எதிர்ப்பு இருக்கு திமுக இந்த ஆட்சியில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. அப்படி இருக்கும்பொழுது தற்போது இடி ரைடு வந்து நடைபெற்றது. டாஸ்மாக்கின் தலைமை அலுவலகம் மற்றும் வந்து மது ஆலைகள் வச்சிருக்க திமுக கட்சிக்காரர்கள் சில பேர் இருக்காங்க, அவர்கள் அவருடைய நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அளவில் நான்கு நாட்களாக அந்த அமலாக்கத்துறையால் ரைடு செய்யப்பட்டது. இது குறித்து மிக வீரியமாக ஒரு போராட்டத்தை எதிர்கட்சியாக இருக்கின்ற அதிமுக தான் எடுக்க வேண்டும். ஆனா பாஜக நேற்றைய தினம் வந்து டாஸ்மாக் தலைமை அலுவலகம் முற்றுகையிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை நடத்த போனாங்க. தமிழக போலீசார் வந்து கைது பண்ணி வச்சுட்டாங்க மடம்பாங்கல்ல. ஏன் வந்து அதிமுக ஒரு சிறந்த எதிர்கட்சியாக செயல்பட முடியாமல் தத்தளிக்கிறது அப்படின்னு கேட்கிறேன்.
அப்படி கிடையாது. அதிமுக சிறந்த எதிர்கட்சியா தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா
இல்ல, அத இந்த பாஜக பதிலாக அதிமுக தான் செய்திருக்கணும். ஏன் அதிமுக செய்யல? வெறும் அறிக்கையோட உங்க தலைவர் பொதுச் செயலாளர் வந்து பேட்டியோட நிறுத்திக்கிட்டாரு.
இல்ல இல்ல இப்ப நம்ம இடி அப்படிங்கிறது இப்ப ரைடு நடத்தியிருக்கு.
ம்
இடியே வந்து ஓப்பனா சொல்லியிருக்கு ஆயிரம் கோடி அளவுக்கு ஊழல் அப்படிங்கிறது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படுது. அதை சட்ட ரீதியா வேகம் எடுக்க வேண்டிய வேலையை அதிமுக தொடர்ச்சியா செய்யும். annamali மாதிரி விளம்பரத்துக்காக போராட்டம் நடத்த வேண்டிய தேவை அப்படிங்கிறது இங்க யாருக்குமே கிடையாது. அதாவது இப்ப இடி வந்து யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு? ஏஜென்சி எல்லாமே bjp யோட கண்ட்ரோல்ல தானே இருக்கு.
மத்திய அரசு கட்டுறோம்.
இப்ப இடி நடவடிக்கை டாஸ்மார்க் விவகாரத்துல எடுத்திருக்குல்ல, எடுத்திருக்கா இல்லையா? அப்ப annamali நியாயமா பார்த்தா இந்த விவகாரத்துல வேகமா கைது நடவடிக்கையை முன்னெடுக்க சொல்லி இடி அலுவலகத்தை தான் முற்றுகையிட்டு இருக்கணும். ஏற்கனவே மணல் விஷயத்துல இப்படிதான் பூச்சாண்டி காமிச்சிங்க, எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. இப்ப டாஸ்மாக்லயும் அதே மாதிரி பூச்சாண்டி காமிச்சிட்டு விட்டுறாதீங்க, பாலாஜியை பிடிச்சி உள்ள போடுங்க, அந்த சம்பந்தப்பட்ட ஸ்கேம்ல இருக்கிற அத்தனை பேரையும் பிடிச்சி உள்ள போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இடி அலுவலகத்துல போய் நீங்க முற்றுகை போராட்டம் நடத்துங்க. டாஸ்மார்க் ஊழல் நடந்தது அப்படிங்கிறது அப்பட்டமான உண்மை. இதை நீங்க சாதாரணமா ரொம்பலாம் யோசிச்சலாம் வேண்டியதில்லை. பார் நடத்துறவங்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னா தெரியும். நான் கூட விசாரிச்சிருக்கேன். என்ன தெரியுங்களா சொல்றாங்க, இதுக்கு பேர் வந்து எக்ஸ்ட்ரா பெட்டியாம் அவங்களோட லாங்குவேஜ்ல. பா அவங்க வந்து எப்படி வச்சிருக்காங்கன்னா ஹை மிடில் லோ அப்படின்னு வச்சிருக்காங்க. ஒரு முந்நூறு ரூபாய் மதிப்புள்ள சரக்கு வந்து ஹை, ஒரு டூ ஹண்ட்ரட் பிளஸ் அப்படின்னா அது மிடில். இந்த ஏலபாளைகள் நூற்றி நாற்பத்தஞ்சு நூற்றி ஐம்பதுன்னு வாங்கி தராங்க பார்த்தீங்களா, இதுக்கு பேர் லோ. இப்போ சரக்கு இறக்கும் போதே எப்பா லோவில் நூறு எக்ஸ்ட்ரா பெட்டி, மிடில் நூறு எக்ஸ்ட்ரா பெட்டி, ஹையில் நூறு எக்ஸ்ட்ரா பெட்டி, இப்படி சொல்லிட்டு போயிடுறது. இந்த எக்ஸ்ட்ரா பெட்டி அப்படிங்கிறது கணக்கில் வராத பெட்டி, இந்த கல்லா பெட்டிக்கு போகாத காசு அந்த எக்ஸ்ட்ரா பெட்டியோட காசு. இப்படிதான் நடக்குது. இதுல கொடுமையோட உச்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லோவில் நிறைய போலி சரக்குகள் வருதுன்னு சொல்றாங்க குடிமகன்கள் சொல்றாங்க. இதுக்கெல்லாம் போய் ஆதாரம் தேடிட்டு இருக்க முடியாது, என்கிட்ட ஆதாரமும் இல்லை. நீங்க சாதாரணமாக ஒயின் ஷாப்ல போய் கேட்டா சொல்றாங்க. என்ன அப்படின்னா, இன்னைக்கு பாவப்பட்ட தமிழக குடிமக்களுக்கு சரக்கு பேரே தெரியாதுங்க. சேல்ஸ்மேன் என்ன கொடுக்குறானோ அதுதாங்க வாங்கி கொடுக்கணும்.
எல்லாம் விலையை சொல்லி கேட்பாங்க. நூற்றம்பது ரூபா.
நூ அதை தாங்க நூத்தி நாற்பத்தஞ்சு ஒன்று கொடுங்க, நூத்தி ஐம்பது ஒன்று கொடுங்க.
ம்
ஏன்னா இவன் என்ன பிராண்டு குடிக்கணுங்கிறதே அவன் தான் டிசைட் பண்றான்.
ம்
இந்தா இதான் இருக்கு நூத்தி நாற்பத்தஞ்சுல, விருப்பம்னா வாங்கிட்டு போ, இல்லாட்டி போ அப்படின்னு. இவன் குடி இவன் சொந்த காசு கஷ்டப்பட்டு உழைக்கிறான், என்ன குடிக்கணும்னு அவனால டிசைட் பண்ண முடியல. நீ என்ன குடிக்கணும், இந்தா இதான் உனக்கு இருக்கு, அது ஒரிஜினலா டூப்ளிகேட்டா கிடையாது. ஏன்னா அவன் தினக்கூலி, அவனுக்கு ஒரு நாளைக்கு இரநூறுவா தான் குடிக்கிறதுக்குன்னு ஒதுக்கப்படும். மீதி காசு அவன் புள்ள பொண்டாட்டி சோறு திங்கணும், படிக்கணும், அவன் பொழைக்கணும். அவனால இரநூறுவா தான் செலவு பண்ண முடியும். அவன் ஒரு பீடி கீடி வாங்கி குடிக்கிறவனா இருந்தான்னா அதுக்கு இருபது முப்பது தேவைப்படுது. அப்ப நூத்தி நாற்பத்தஞ்சுல ஒண்ணு கொடு, பழகிட்டான். அந்த சரக்குக்கு பேரே நூத்தி நாற்பத்தஞ்சு ஆயிடுச்சு. இதுலதான் முழுக்க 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 கலப்படம் அப்படிங்கிறது செய்யப்படுது அப்படி எக்ஸ்ட்ரா பெட்டியில அப்படின்னு சொல்றாங்க.
எக்ஸ்ட்ரா அந்த எக்ஸ்ட்ரா பெட்டியில்.
குடிமக் நீங்க எந்த டாஸ்மார்க் வாசல்ல போய் குடிகாரர்கள்ட்ட ஒரு பைட்டை போடுங்க, ரொம்ப சுலபமா கிடைக்கும் இந்த ஸ்கேம் எப்படி நடக்குது அப்படிங்கிறது. இதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தா எனக்கு bjp மேல நம்பிக்கை இல்லை, எடுக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஏன் அப்படி சொல்கிறீங்க? ஏன்னா டெல்லியில் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் bjp இங்கே வளரணும். அதுக்கு யாராவது admk அல்லது திமுகன்ற ஏதாவது ஒரு கட்சியில் வந்து பலி பலிகடாக்கணும், இல்லை அழிக்கணும், ஏதோ ஒன்று, இல்லை ஆட்களை அந்த பக்கத்துலேருந்து இங்கே சேர்க்கணும். டெல்லியில் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை அந்த மதுபான ஊழலை தான் சிறைக்கு தள்ளினாங்க. அந்த கட்சி அமைச்சர்களையும் அப்படி தான் தள்ளினாங்க. அந்த வகையில் வந்து இந்த ரைடுகள் வந்து திமுகவுக்கு எப்படி பொருந்தாது, இல்லை பாஜக பண்ணாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க?
இல்ல, இதை நான் எந்த அடிப்படையில பாக்குறேன் அப்படின்னா, இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா, bjp போராடுது அதிமுக போராடல அப்படின்னு. இப்ப திமுக ஆன்டி இன்கம்பன்சி நிறைய இருக்கு. இதுக்கு எதிராக நாங்க தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி bjp க்கு கொஞ்சம் ஹைப்பை வந்து திமுகவே ஏத்தும். இப்ப திமுக பண்ணக்கூடிய அரசியலே பார்த்தீங்கன்னா bjp உள்ள வந்துரும், bjp உள்ள வந்துரும், bjp உள்ள வந்துரும்னு bjp பூச்சாண்டி. annamali க்கு டெய்லி பேட்டி, annamali யோட பேட்டி ஹைப்பை ஏத்திக்கிட்டே போறது. அப்பா இவர் பயங்கரமா அடிக்கிறாப்லப்பா அப்படின்னு சொல்லி தன்னோட மீடியாக்கள் மூலமா bjp யை ஒரு பெரிய எதிர்கட்சியா க பிம்பத்தை உருவாக்குறது. அப்ப திமுகவை அடிக்கணும்னா bjp பரவாயில்ல போல இருக்கே அப்படின்னு அதிமுக ஓட்டுகளை bjp க்கு சிதற செஞ்சு மறுபடியும் அதிமுக bjp வாக்குகளையும் சிதற விட்டு திமுக தன்னோட கூட்டணி பலத்தால சொந்த வாக்கை வாங்கி ஜெயிக்கணும் அப்படிங்கறதான் இதோட கண்ணோட்டம். இப்ப bjp வளர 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 திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் அதிமுக பக்கம் போகாம கொஞ்சம் bjpக்கும் செதறும். அதை திமுக திட்டம் போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுல அண்ணாமலை ரொம்ப உடந்தையா இருக்கார், திமுகவுக்கு உடந்தையா இருக்கார் அப்படின்னு நான் சொல்றேன்.
திமுக உடந்தையா இருக்கு.
அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி விவகாரம் உங்களுக்கு தெரியும். அந்த ரேபிஸ்ட் ஞானசேகரன் யார்கிட்ட பேசினா, அவனோட ஃபோன் கால் ரெக்கார்டு எல்லாமே என்கிட்ட இருக்கு. இதையெல்லாம் நான் சொல்லலை, அண்ணாமலை தான் சொன்னார். ஏன் அதை வெளியிடலை? யார்கிட்ட பேசினார்? அப்ப அந்த யார் அந்த சார் அப்படிங்கிறது அண்ணாமலைக்கு தெரிஞ்சிருக்குன்னு தானே நாம எடுத்துக்கிறோம். அண்ணாமலை உண்மையான திமுகவை எதிர்க்கக்கூடியவரா இருந்தா யார் அந்த சார் அப்படிங்கிறத பொது வெளியில எடுத்து வச்சிருக்கணும். இல்ல குறிப்பிட்ட அந்த ஆதாரத்தை உரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நீங்க ஏற்பாடு பண்ணியிருக்கணும். இதை எதையுமே செய்யல. இப்ப அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் அப்படிங்கிறது உச்சநீதிமன்றத்தோட வழிகாட்டுதல்ல சிறப்பு குழு தான் விசாரணை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த குழு கிட்ட ஒப்படைங்க. சும்மா மீடியா முன்னாடி நின்று மட்டும் வடை சுட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? இப்ப அண்ணாமலை வந்து ஒரு காலகட்டத்தில் அவர் ஒரு செல்வந்தர் தான், ஒரு பெரு நிலக்கிழார் தான். மற்றவர்கள் மாதிரி நான் வந்து அவர் சாப்பாட்டுக்கு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறாரு அப்படின்லாம் நான் குறை சொல்ல விரும்பல. ஆனா அவரா சொன்னது, என்னோட குடும்ப செலவுகளுக்கே என் நண்பர்கள் தான் காசு தராருன்னு. அந்த நண்பரே செந்தில் பாலாஜி தான் நான் சந்தேகப்படுறேன்.
இங்க எந்த வகையில அப்படி சொல்றீங்க? ரெண்டும் எதிர் சித்தாந்தங்கள் கொண்ட கட்சி. எப்படி செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அண்ணாமலை அவர் உ- உழைப்பார்?
இல்ல, இங்க நடக்கிறது எல்லாமே அப்படித்தானே இருக்கு. இப்ப செந்தில் பாலாஜி வந்து விவகாரத்துல கோர்ட் வந்து கடுமையா கண்டிச்சிருக்கு. எந்த அடிப்படையில் நீங்க போய் மறுபடியும் மந்திரியானீங்க? ராஜினாமா பண்ண சொல்லுன்னு சொல்லாத குறையா நீதிமன்றம் சொல்லிருச்சு. நீதிமன்றத்துக்கு அந்த அதிகாரம் இல்லை, யாரை அமைச்சரவையில வச்சிருக்கணும் அப்படிங்கிறத சிஎம் முடிவெடுக்கலாம். ஆனா நீதிமன்றம் இவ்வளவு கண்டிச்சும் கூட அது தொடர்பா மத்திய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. செந்தில் பாலாஜி நினைச்சா மத்திய அரசு மறுபடியும் அரெஸ்ட் பண்ணிருக்கலாம். ஏன்னா இவர் வந்து மந்திரியா இருக்கிறதால அதிகாரத்தை பயன்படுத்துவாரு, சாட்சியை கலைப்பாரு அப்படிங்கிற அடிப்படையில தான் ஜாமீன் கொடுக்கப்பட்டுச்சு. இப்ப இடி மறுபடியும் போயிருக்கணும்ல, ஏன் போகல? ஒரு மறுபடியும் மந்திரி ஆயிட்டாரு, சாட்சிகளை கலைக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இருக்கு. இங்க பெரும்பான்மை சாட்சிகள் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் தான். அரசு ஊழியர்கள் எப்படி மந்திரியை எடுத்து சாட்சி சொல்லுவாங்க? அதனால அமைச்சரவை பதவியை விட்டு இவரை நீக்கணும்னு நீதிமன்றம் உத்தரவிட சொல்லி, ஆனா இடி போகல. அப்படிங்கிறப்ப இது எல்லாமே அண்டர் டீலிங். நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அலற மாதிரி அழு, நீ பண்ற எல்லாத்தையுமே நான் எதுக்கிறதா மட்டுமே காமிச்சுக்கிட்டாதான் அதிமுகன்னு ஒரு கட்சி செயல்படவே இல்லை அப்படிங்கிற மாதிரி காட்ட முடியும். சரிங்களா?
புரியுது.
இன்னைக்கு தமிழகம் முழுக்க இந்த பிம்பம் அப்படிங்கிறத இவங்க கட்டமைக்கிறாங்க. ஆனா அதிமுகவோட வரலாறு அப்படிங்கிறது ரொம்ப வித்தியாசமான ஒரு வரலாறு. நீங்க ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு திரு கருணாநிதி அவர்களோட ஆட்சியில பார்த்திருக்கலாம். அழகிரியோட ஆட்டம் அப்ப ரொம்ப உச்சத்துல இருந்தது. சரிங்களா? அழகிரியோட பேச்செல்லாம் எப்படி தெரியுங்களா இருக்கும்? ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலோட அதிமுகங்கிற ஒரு கட்சியவே நான் புதைச்சிருவேன்னு சொன்னார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். மதுரையில அதிமுக வேட்டி கட்டிட்டு போனாலே அடிச்சாங்க. அதிமுகங்கிற கட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்னோட முடிச்சிருவோம். எத்தனை பேர் மன்னன், தளபதி, மூர்த்தி, பொட்டு சுரேஷ், எஸ் ஆர் கோபி, கொஞ்ச நெஞ்ச ஆட்டங்களா இதெல்லாம் நடந்துச்சு தமிழகம் முழுக்க. அதிமுகங்கிற கட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்னோட இல்ல, கடைசி ஆறு மாசம்தான். அதே மதுரையில போய் அம்மா சொல்லிட்டு வந்தாங்க. நான் மேற் சொன்ன அத்தனை பேரையும் சொல்லி சொல்லிட்டு வந்தாங்க. கருணாநிதியின் மகனின் கொட்டத்தை அடக்குவேன், அவனின் அடிபொடிகளை அவனுடைய ஆட்டத்தை அடக்கியே தீர்வேன். நடந்துச்சா இல்லையா? எப்பெல்லாம் அதிமுக அழியும் அப்படின்னு கட்டமைக்க விரும்புறாங்களோ அப்பதான் ஒரு மிகப்பெரிய விஸ்வரூபத்தை எடுக்கும். இதுதான் அதிமுகவோட வரலாறு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்ட்ட போய் நீங்க உடல்நிலை சரியில்லாம இருக்கீங்க, உங்களுக்கு பிறகு ஒரு தலைமையை நீங்க இப்பயே அடையாளம் காட்டலாமேன்னு கேட்குறாங்க. மரணிக்கிறதுக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி அவர் சொல்றார், பா இது கட்சி என்னது இல்லப்பா, இது தொண்டர்களோட கட்சி, அதுக்கு போய் நான் எப்படி அடுத்தால கொண்டு வந்து விட முடியும்? ஒரு தலைவர் தொண்டர்களோட ஆதரவோட யாராவது ஒருத்தர் வென்று வருவாங்க, அவங்க கட்சியை நடத்துவாங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி புரட்சி தலைவர் மறைஞ்சப்ப எல்லாரும் சொன்ன வார்த்தை அம்ம அவருடைய மனைவி அம்மையார் ஜானகி அவர்கள், ஆர் எம் வீரப்பன். எவ்வளவு பேர் நினைச்சாங்க இவங்க ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் தான் வருவாங்கன்னு. தொண்டர்களின் மனங்களை வென்ற ஒரு தலைவர் வந்தார், புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அம்மா அவர்கள் மறைஞ்சாங்க. தமிழ்நாடே சொன்னுச்சு சசிகலா தான் அடுத்து அப்படின்னு. சசிகலாவை எப்படியாவது விரட்டணும் அப்படிங்கிறது இப்ப அன்னைக்கு பெரிய ஒரு அதிமுகவுக்குள்ளேயே ஒரு பெரிய தொண்டர்கள்ட்ட ஒரு மனக்குறையா இருந்தது. பன்னீர்செல்வத்துக்கு பின்னாடி திரண்டாங்க தர்ம யுத்தத்துக்கு பிறகு. ஒருத்தர் கூட பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவா அங்க போனவரே கிடையாது, நான் உட்பட. நான் தர்ம யுத்தத்துக்காக பன்னீர்செல்வத்துக்கு கூட போயிருக்கேன், அதுக்காக வழக்கம் வாங்கியிருக்கேன். பன்னீர்செல்வம் ஆதரவு நிலைப்பாடுன்னு அதுக்கு அர்த்தம் கிடையாது, சசிகலாவோட எதிர்ப்பு நிலைப்பாடு இதுதான். சரிங்களா? எல்லாரும் சசிகலான்னு நினைச்சாங்க, சசிகலாவால நிக்க முடியல. அதுக்கப்புறம் சசிகலாவை பன்னீர்செல்வத்தால தான் விரட்ட முடியும் அப்படின்னு நினைச்சாங்க, அதுவும் முடியல. இன்னைக்கு தொண்டர்களின் மனங்களை வென்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு கட்சியை ரொம்ப கட்டுக்கோப்பா வழி நடத்திக்கிட்டு இருக்காரு. ஒரே வார்த்தையில சொல்லிடுறேன், சசிகலா குடும்பத்துக்கே விபூதி அடிச்சவர், சரிங்களா, இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படிங்கிற ஒரு தனிப்பெரும் தலைவருக்கு Annamalaiyோ பன்னீர்செல்வமோ டிடிவி தினகரனோ ஸ்டாலினோ Udhayanidhiயோலாம் ஒரு ஆளே கிடையாது. நீங்களாம் வந்து அரசியல்வாதியாவே வளர்க்கப்பட்டவர்கள், அவர் அரசியல்வாதியா உருவெடுத்து வந்தவர், சரிங்களா? நிச்சயமா இது நடந்தே தீரும். அதுக்கான வேலைகள் அப்படிங்கிறது நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக இவர்கள் போலியாக போட்ட இந்த கேவலமான பட்ஜெட்டை மக்கள் கிட்ட எடுத்துட்டு போவோம். மறுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த இந்தியா பார்த்திராத ஒரு மிக சிறந்த பட்ஜெட்டை அதிமுகவோட அன்றைய நிதித்துறை அமைச்சர் யார் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லுவாரு. அவர் சிறப்பான அந்த பட்ஜெட்டை தாக்கல் பண்ணுவார்.
சரிங்க சார். சார், அடுத்ததாக கடைசி கேள்வி, கூட்டணியை பற்றி. சமீபத்தில் வந்து செங்கல்பட்டில் வந்து ஒரு மாநாடு நடந்தது. என்ன மாநாடுனா, பஞ்சமி நில மீட்பு மற்றும் வந்து சாதிவாரி கணக்கு கணக்கெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நடை நடைபெற்றது. அந்த மாநாட்டில் வந்து முதன்முறையாக seeman அவர்கள் மனம் திறந்து பேசியுள்ளார். நான் வந்து கூட்டணி வைப்பேன் ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஆறுல திமுகவை தோற்கடிப்பேன். திமுகவை தோற்கடிப்பேன்னா நீங்க அதிமுகவோட கூட்டணி வச்சாதான் தோற்கடிக்க முடியும். தனியாக நின்று seeman அவர்களால் தோற்கடிக்க முடியாது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட எட்டு சதவீத வாக்குகள் தான் எடுத்தார். அப்படி இருக்கும்போது அவருடைய பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் வந்து அதிமுக கூட நான் கூட்டணி வைக்கிறேன் அதை மட்டும் தான் அவர் சொல்லலை, மற்ற எல்லா விஷயங்களையும் சொன்னார். எங்களால் தான் வந்து அதிமுக இந்தந்த தொகுதிக்கெல்லாம் இத்தனை ஓட்டு வித்தியாசத்துல வந்து தோல்வியை சந்தித்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொன்னார். அவருடைய பேச்சை எப்படி பாக்குறீங்க? அதிமுக தலைமை, அதிமுக நிர்வாகிகள் எப்படி பாக்குறாங்க?
அது எங்களோட பொதுச் செயலாளர் எடப்பாடியார் ரொம்ப தெளிவா சொல்லிட்டார், இது கரையேற போற கப்பல், உயிர் பிழைக்கணும்னு நினைக்கிறவங்க ஏறிக்கலாம் அப்படின்னு. அந்த அடிப்படையில திரு seeman அவர்களோட அந்த பேச்சை நான் வரவேற்கிறேன். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதிகாரம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படின்னு அந்த seeman அவர்களோட வீட்டு காவலாளியோட கைதுல seeman அவர்கள் உணர்ந்திருப்பார் அப்படின்னு தான் என்னால் பார்க்க முடியுது. ஏன்னா அந்த அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரி பேர் தெரில, நம்ம வடபாவு அதிகாரின்னு வச்சுக்கிங்க. சம்பந்தப்பட்ட அந்த காவல்துறை ஆய்வாளரோட பேர் எனக்கு தெரியல. அவரு seeman வீட்டு காவலாளி, ஒரு மிலிட்ரி மேன், அவர்கிட்ட நடந்துகிட்ட விதம் எவ்வளவு மோசமா இருந்துச்சு. அதே காவல் ஆய்வாளர் நேத்து annamali கிட்ட நடந்துகிட்ட விதம் எப்படி இருந்துச்சு. annamali ஒரு முன்னாள் போலீஸ் ஆபீசர், அவர் முன்னாள் ராணுவ வீரருங்க. நீங்க கைது நடவடிக்கை எடுக்கணும்னா annamali கிட்ட போய் மட்டும் சார் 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 அப்படின்னு கூல கும்பிடு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு இளிச்சவாய், ஒரு காவலாளி, ஒரு நாம் தமிழர் கட்சியில அதிகாரம் இல்லாம இருக்கான்னா அவனை மட்டும் நீங்க அடிச்சு என்ன வழக்கு வேணாலும் போட்டு என்னென்ன சித்திரவதைகள்லாம் நடந்துச்சு. அப்ப அதிகாரம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத seeman உணர்ந்திருக்கார், நாம் தமிழர் தம்பிகளும் உணர்ந்திருக்கார் அப்படின்னு தான் நான் சொல்றேன். ரெண்டாவது, அதிமுகவோட கூட்டணி வைக்கிறது திரு seeman அவர்களுக்கு ஒரு பெரிய டிஃபெக்ட் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துறாது. ஏன்னா ஒரு தமிழர் முதல்வர் ஆகணும், தமிழர் நிலத்தை தமிழர் ஆளணும், இதை தான் வந்து seeman அவர்கள் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கார். அந்த வகையில திரு எடப்பாடி பழனிசாமி என்னும் ஒரு பச்சை தமிழர், ஒரு விவசாயி ஆளுவதில், அவருக்கு உதவி செய்வதில் seeman அவர்களுக்கு எந்த ஒரு பெரிய தவறும் நடந்துராது. ஒரு பச்சை தமிழர் என்கின்ற முறையில் ஆதரிக்கிறேன் அப்படின்னு அவர் ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். அந்த வகையில அவரோட முடிவை வரவேற்கிறேன்.
சரிங்க சார், இது வரைக்கும் உங்ககிட்ட பல கேள்விகள் கேட்டேன். எல்லா கேள்விக்கும் ரொம்ப வெளிப்படையாக பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி உங்க கருத்துக்கு.